தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் அமைச்சர்கள் ஆகியோர் முன்னிலையில் மாநகர செயலாளரை மாற்றக்கோரி கூச்சலிட்ட நிர்வாகிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம்.
உட்கார் உட்கார் உட்கார். இல்ல உட்காருங்க, நீங்க உட்கார் தம்பி, இப்படிலாம் பேசக்கூடாது. உட்கார் உட்கார். அமைச்சர்கள் வாங்க, நீங்க உட்கார். கொஞ்சம் நீங்க எல்லாம் பத்திரிக்காரங்க இருக்காங்க, இப்படிலாம் பேசுற. உட்கார் உட்காருங்க. தலைமை கழக பொறுப்பு கூப்பிடுறது நம்ம கடமை. உங்களுடைய உணர்வை வேண்ட சொல்லியிருக்கேன், தலைமையில சொல்லியிருக்கேன். உட்கார் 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 உட்காருங்க. இல்ல உட்காருங்க, நீங்க உட்கார் தம்பி, இப்படிலாம் பேசக்கூடாது. உட்கார்.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தர் வழங்கிட நாம் கேட்போம். சுந்தர், வணக்கம். திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் என்ன நிகழ்ந்தது, அங்க இருக்கக்கூடிய சூழல் என தகவல்களை பதிவு செய்யுங்க.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக செயல்வீரர்கள் கூட்டம் அமைச்சர்கள் KN Nehru, Raghupathi மற்றும் மெய்யநாதன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதுல குறிப்பாக புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட புதுக்கோட்டை, விராலிமலை மற்றும் கந்தர்வக்கோட்டை ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள உட்பட்ட பகுதிகளில் உள்ள திமுக நிர்வாகிகள், அதாவது செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட, மாநகர, நகர பொறுப்பாளர்கள் ஆகியோரிடம் திமுகவில் ஆட்சியை எப்படி மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை உள்ளது, என்னென்ன குறைகள் உள்ளது என்பது குறித்து அவர்கள் கேட்டறிந்து வந்தனர். இந்த நிலையில் புதுக்கோட்டை மாநகர செயலாளராக இருந்த செந்தில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இறந்ததை தொடர்ந்து மாவட்ட பொறுப்பாளராக ராஜேஷ் என்பவரை திமுக தலைமையானது அறிவித்திருந்தது. ஆனால் இந்த ராஜேஷை நியமித்ததற்கு பல்வேறு தரப்பிலும் எதிர்ப்பு கிளம்பி தலைமை அளவிற்கு புகார்கள் மனுக்கள் குவிந்த வண்ணம் இருந்தன. ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் தலைமை மீது, அதாவது ராஜேஷை மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தலைமை எடுக்காமல் அவரே தொடர வேண்டும் என்று தலைமை கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று மாநகர பொறுப்பாளராக உள்ள ராஜேஷிடம் குறைகள் மற்றும் கருத்துக்கள் கேட்பதற்காக அமைச்சர் KN Nehru அவரை அழைத்த போது அவருக்கு எதிர்ப்பு நிலையில் இருந்த 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அவரை மாற்ற வேண்டும், அவரை மேடையிலிருந்து கீழே இறக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கூச்சலிட்டபடியே இருந்தனர். உடனடியாக அமைச்சர் நேரு அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். குறிப்பாக பத்திரிகையாளர்கள் உள்ளனர், நமது பிரச்சனையை நம்ம பின்னர் பேசிக் கொள்ளலாம் என்று அவர் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து நிர்வாகிகள் சமாதானம் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ராஜேஷிடம் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அவர்கள் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. தொடர்ந்து அவர் ராஜேஷ் கருத்துக்களை முடிந்து செல்லும் போது அதாவது அமைச்சர் கே நேருவிடம் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்துவிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் செய்துவிட்டு சென்றது குறிப்பிடத்தக்கதாக இருந்தது. இதனால் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.